அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவரும் இரவில் நன்றாக உறங்க வேண்டும். இரவில் நன்றாக உறங்க வேண்டும். உறக்கம் இல்லாமல் விழித்து கொண்டு கண்டதை யோசித்து கொண்டு நாம் எப்படி முன்னேறுவது? ஒரு சில பேர் அப்படி. மற்றவர்கள் எப்படி முன்னேறி கொண்டு இருக்கிறார்கள்? ஒரு சிலர் அப்படி. ஒரு சில பேர் இவன் எப்படி முன்னேறப் போகிறான் பார்த்து கொள்ளலாம். ஒரு சிலர் அப்படி. ஒரு சிலர் நோயினால் துன்பப்பட்டு கொண்டு ஒரு சிலர் அப்படி. இப்படி அநேகம் பேர், நூற்றுக்கு பெரும்பாலும், அது பர்சன்டேஜ் நாம் சொல்ல முடியாது, பெரும்பாலும் இரவில் உறக்கம் இல்லாமல் இருக்கின்றார்கள். இரவில் உறக்கம் இல்லாமல் இருந்தால் விடிந்தால் வேலையை செய்ய முடியாது, பணிக்கு செல்ல இயலாது, மற்றவர்களிடம் நன்றாக மனமாற பேச முடியாது, எந்த செயலையும் சிந்தித்து செயல்பட இயலாது, மேலும் நோய்களை ஏந்தி கொண்டு சிரமப்பட வேண்டி வரும். ஆகவே இரவில் நன்றாக உறங்க பழகிக்கொள்வோம். நன்றி. அதற்கோசரம் தூக்க மாத்திரையை போடுவதும் பெயின் கில்லரை போடுவதும் நோயாளிகள் இதை பயன்படுத்தக்கூடாது. நன்றி.